ஆண்டவர் வந்து 80ல Retirement கொடுக்கல, 80ல வந்து Appointment கொடுக்கிறாரு. 20 வயசுல வா வான்னு வேலைக்கு கூடும், 60 வயசுல அதை சொல்லுவாங்க ரிட்டையர்மெண்ட்டுங்காங்க. நான் அதை ரிட்டையர்மெண்ட்டாக பார்க்கல, அது டிஸ்குவாலிஃபிகேஷன். கரெக்டாக இல்லைங்களா? ஏங்க டிஸ்குவாலிஃபிகேஷன், உனக்கு கண்ணு தெரியாது, நீ ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட மாட்டே, வீட்டுக்கும் போய் சேர்ந்துக்கிட மாட்டே, வேலையும் ஒழுங்கா எப்போ யாருக்கு என்ன கொடுத்தும் நினைவும் என்ன செய்யாது. அதனால் 60 வயசு ஆன உடனே டிஸ்அப்பாயின்மெண்ட், டிஸ்குவாலிஃபிகேஷன் கொடுத்து வீட்டுக்கு என்ன பண்ணிடுது? சரி வீட்லேயாவது போய் இருக்கலான்னு பார்த்தா வீடு என்ன சொல்லுது? ஒரு கொஞ்சம் வருஷத்தில், 10 வருஷத்தில் போப்போ இருமிக்கிட்டே கிடக்க இடத்த என்ன ஒன்று காலி பண்ணு அப்படின்னு என்ன பண்ணிடுது? ஆனால் மோசே வாழ்க்கையில் 80 வயசு ஆகுதுங்க. ஆண்டவர் வந்து 80ல Retirement கொடுக்கல, இதெல்லாம் வேற மாதிரி 80ல வந்து Appointment கொடுக்குறாரு. இன்னைக்கு யாராவது 120 வயசு வாழணும்னு சொல்லுவாங்களா? நான் சொல்றேன், வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் 120 காண்பீர்கள். Praise God. இப்போ மோசே சொல்லிட்டாரு 70 80ன்னாரு, 80ல வந்து அப்பாயின்மெண்ட்டுங்காரு. எகிப்து ஏங்க 80ல வந்து ஊழியத்துக்கு அனுப்புறாருங்க. மோசேய 80ல கூப்பிட்டாரு, ஆபிரகாம 75ல கூப்பிட்டாரு. என்னதான் சொல்றாருன்னா, வயசுலாம் ஒரு விஷயம் கிடையாதுடா, 80 வயசுல நான் கூப்பிட்டு அவனை பயன்படுத்த முடியும். மோசே சொல்றாரு 80 வயசுல நான் செத்து போயிருவேங்காரு. தேவன் சொல்றாரு, டேய் உன் மனநிலைப்படிலாம் நடக்காதுடா, என் மனநிலைப்படி தான் நடக்கும். உன்னை நான் 80 வயசுல எகிப்துக்கு அனுப்புறேன், 80 வயசுல நீ 25 லட்சம் பேரை நடத்துவ. இதெல்லாம் அசாத்தியம்ங்க, அசாத்தியம்லாம் சாத்தியமாகும் இயேசுவின் நாமத்தினால். உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிட்டா சிலர் நினைச்சிருப்பீங்க இன்னொரு 10 வருஷம் முடிச்சிட்டு ரதத்தை வர சொல்லிட வேண்டியதான். உங்களுக்கு ரதம் கேன்சல், எந்த ரதமும் வராது. Praise God. எங்க விசுவாசிக்கிறீங்களா? கொஞ்சம் அப்படி ஒரு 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 தம் எடுங்களேன். இனிமே தாங்க உங்களுக்கு ஒரு சீசன் இருக்கு. மோசேக்கு 3 சீசன். 40 வருஷம் அரண்மனை, 40 வருஷம் மீதியான் தேசம், அடுத்த 40 வருஷம் வனாந்திரத்துல. கையை தட்டுங்க, ஹல்லேலூயா. ஏங்க நான் உங்க மேல சொல்றேன், இனி உங்களுக்கு ஒரு சீசன் இருக்குது. இதுவரைக்கும் நீங்க சாதாரணமா வாழ்ந்திருக்கலாம், இனி உங்களுடைய வாழ்க்கை ஒரு சூப்பர் நேச்சுரலான வாழ்க்கையாய் வார்த்தையின்படியான பலனை பெற்றுக்கொண்டு ஒரு தெளிவை பெற்றுக்கொண்டு வாழ்கிற வாழ்க்கையாய், ஒரு புது வாழ்க்கையாய். ஹல்லேலூயா. இப்ப நீங்க வாசிங்க உபாகமம் 34:7 வாசிங்க, செம்மையா இருக்கும் பாருங்களேன். அப்படியே சங்கீதம் 90:10 விழுங்கி இருக்கும் இந்த வசனம். நல்லா கவனிக்கிறீங்களா? எல்லாரும் கவனிங்க. மோசே மரிக்கிற போது மோசே மரிக்கிற போது எத்தனை வயது? நல்லா சொல்லுங்க, மூணு நேரம். மோசே மரிக்கிற போது 120 வயதா இருந்தான். 120 வயதா இருந்தான். 120 வயதா இருந்தான். எத்தனை பேர் இப்படிலாம் வாழணும்னு ஆசைப்படுறீங்க?